ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி வந்து கேரட் அல்வா செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இது ஈஸியான ரெசிபி அண்ட் வந்து ஹெல்த்தி, டேஸ்டி எல்லாமே சேர்ந்த ஒரு ஸ்வீட்டு. ஸோ இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப ஈஸி தான். இதுக்கு வந்து கோவா வச்சு பண்ணணும்னு சொல்லுவாங்க, மில்க் கோவா வச்சு. நான் மில்க் கோவா இல்லாமல் இன்றைக்கி எப்படி வந்து வீட்லேயே வந்து நம்ம கோவா ரெடி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு சின்ன குக்கர் எடுத்துக்கோங்க. நான் ஒரு 2 லிட்டர் குக்கரில் ஒரு 1/4 கிலோ கேரட் வந்து நான் துருவி வச்சுருக்கேன். அதை நம்ம சேர்த்துட்டு அதில் வந்து ஒரு அரை டம்ளர்லேருந்து ஒரு டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம். நான் வந்து ஒரு டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். கேரட் சீவின அந்த பாத்திரத்துலேயும் வந்து வாஷ் பண்ணி அதையும் யூஸ் பண்ணியிருக்கேன். அது ஒரு இடத்துல வேகட்டும். வெந்து இறக்குன உடனே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து முந்திரி நெய்யில் வந்து வறுத்து எடுத்துக்கலாம். அது லேசாக ப்ரௌனிஷ் கலர் மாறின உடனே அதை எடுத்து ஒரு ஓரத்தில் வச்சுக்கலாம். வச்சுட்டு அதே குக்கரில் நம்ம வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதே மாதிரி ஏலக்காய், இதுக்கு வந்து கார்னிஷ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம முந்திரியும் ஏலக்காவும் தேவை. ஏலக்காய் வந்து வாசனைக்காகவும், இது வந்து அழகுக்காக மட்டும் இல்லை, ஸ்வீட் எது செஞ்சாலும் வந்து கொஞ்சம் முந்திரி போட்டோன்னா ரொம்ப டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். அதுக்காக தான் இதுவும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது வந்து பார்த்திங்கன்னா கேரட் வந்து நல்லா வெந்துருச்சு. ஆனால் லேசாக வந்து உள்ளே தண்ணி இருக்குது, அது கொஞ்சம் ட்ரைன் ஆகணும். ஸோ அதனால் நான் திரும்ப வந்து ஸ்டவ் ஆன் பண்ணியிருக்கேன். அது கொஞ்சம் ட்ரைன் ஆகும்போது நம்ம இதில் சர்க்கரைலாம் இன்னும் ஆட் பண்ணல, வெறும் கேரட் வேகிறதுக்கு மட்டும்தான் ஒரு 2 விசில் விட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். குக்கரில் வந்து நம்ம கேரட் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு டம்ளர் தண்ணி விட்டு ஒரு 2 விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கோங்க. கேரட் சீக்கிரமே வெந்துடும், ஒரு விசில்லையே வெந்துடும். நம்ம வந்து இன்றைக்கி அல்வா செய்கிறனால அது கொஞ்சம் மசிஞ்சு வரணும்ல, அதனால் நம்ம 2 விசில் விட்டு எடுத்துருக்கோம். ஓகேங்களா? அதோட ஒரு டம்ளர்னால் 150 கிராம்ஸு சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு சர்க்கரை தூக்கலாக வேணும்னா 200 கிராம்ஸும் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? நல்லா வந்து சர்க்கரை போட்டோன்னா சர்க்கரையும் கரைஞ்சி நல்லா தண்ணி வந்து எடுத்து வந்துருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம கோவா ஆட் பண்ணணும். கோவா வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னா, கடையில் வாங்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம வந்து பால் நல்லா காய்ச்சிட்டு அதுலேயே வந்து வெனிகர் ஒரு ஸ்பூன் வெனிகர் வந்து தண்ணி மிக்ஸ் பண்ணி ஊற்றினாலும் சரி, அப்படி இல்லை அப்படின்னா லெமன் ஜூஸ் அதை வந்து ஒரு ஆஃப் லெமன் புழிஞ்சு விட்டுட்டு அதை வந்து கொஞ்சம் கொதிக்க விட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஆஃப் பண்ணாலும் சரி, அது வந்து ரெடி ஆகிடும். பால் தனியாக தண்ணி தனியாக. அதுக்கப்புறம் வந்து அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லா தண்ணி வடித்து எடுத்துக்கணும்.
எடுத்து அதை தூக்கி ஓரமாக வச்சிடணும். நல்லா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த லெமன் ஜூஸ் வந்து ஊற்றுனீங்கன்னா, வினிகர் ஊற்றினாலும் அப்படி தான். ஏன் அப்படின்னா அந்த டேஸ்ட்டு வந்து அந்த பாலில் இருக்கும், அதுக்காக தான். ஸோ அதை எடுத்து ஓரமாக வச்சுட்டோம். இப்போ அது நல்லா தண்ணி ட்ரைன் ஆகிருக்கும் இந்த நேரத்தில். அதையும் எடுத்து இதில் ஆட் பண்ணி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுணும். மிக்ஸ் பண்ணி விட்டோன்னே இப்போ பாலில் இருக்க தண்ணியும் சேர்த்து வருது இப்போது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கேரட்டோடைய கலரே போய் அப்படியே லைட் கலர் ஆகிடுச்சு. ஸோ கலர் எடுத்து கொடுக்குறதுக்காக நான் வந்து ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஃபுட் கலர் வேண்டாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா குங்குமப்பூ ஆட் பண்ணிக்கோங்க. குங்குமப்பூ வாங்குறதுக்கு அது வந்து ரொம்ப காஸ்ட்லி, அதனால் நிறைய பேர் வாங்க மாட்டாங்க. அதனால் அதுக்கு பதிலாக நான் வந்து ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருக்கேன். குங்குமப்பூனா எந்த விதத்துலேயுமே இது வந்து நமக்கு கெடுதல் கிடையாது. எல்லா விதத்துலேயும் நம்மளுக்கு ஹெல்த்தியாக இருக்கும். ஓகேங்களா? இதில் பார்த்திங்கன்னா முந்திரி சேர்த்துருக்கோம், நெய் சேர்த்துருக்கோம், கேரட் சேர்த்துருக்கோம், பால் சேர்த்துருக்கோம். ஸோ எல்லா விதத்துலேயும் நம்மளுக்கு ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ கலரும் ஆட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணி கொஞ்சம் ட்ரைன் ஆகி வந்துருச்சு. இந்த டைமில் உங்களுக்கு வேணால் இறக்கிக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் விட்டு அதை வந்து ஒரு 2 மினிட்ஸ் நல்லா ஃபுல்லில் வச்சு கொதிக்க விட்டுட்டு இறக்கிக்கலாம். நான் வந்து நல்லா தண்ணி வந்து ட்ரைன் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வச்சுருக்கேன். இது ஆப்ஷனல் தான். இந்த டைமில் நீங்கள் இறக்கணுன்னா இறக்கிக்கலாம். இந்த டைமில் ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் நல்லா கிண்டி விட்டுட்டு இறக்கிக்கலாம். நான் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி ட்ரைன் ஆனால் தான் டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி ட்ரைன் ஆகிறதுக்காக ஒரு 5 மினிட்ஸ் வச்சுருக்கேன். நான் சிம்லேயே வச்சு தான் பண்ணுறேன். ஸ்வீட் பண்ணுறதுக்கு எப்போவுமே நம்மளுக்கு பொறுமை தேவை. பொறுமை இருந்தால் தான் அந்த ஸ்வீட்டு சூப்பராக வரும். ஓகேங்களா? அவசர அவசரமாக பண்ணோம் அப்படின்னா அது நல்லா வராது. ஸோ நான் சிம்மில் வந்து ஒரு 5 மினிட்ஸ் வச்சுருக்கேன். அப்படியே கிண்டி விடாமல் மிடில் மிடில் கிண்டி விடுங்க, அது நல்லது தான், அடி பிடிக்காமல் இருக்கும். நான் இப்போ வந்து ஏலக்காவும் ஃபைனலாக ஆட் பண்ணிட்டேன். இப்போ வேறு எந்த இன்க்ரீடியண்ட்டும் ஆட் பண்ண போகிறதில்ல. இப்போ தண்ணி மட்டும் கொஞ்சம் ட்ரைன் ஆன உடனே நம்ம இறக்க போகிறோம். ஓகேங்களா? பாருங்கள், சூப்பராக இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்டு கமெண்டில் வேறு ஏதாவது ரெசிபிஸ் இருந்தாலும் எனக்கு சொல்லுங்கள், நான் அதையும் ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், அவ்வளோதான், அல்வா ரெடி. நம்ம வந்து இன்னும் ஒரு 1 மினிட்டில் நம்ம இறக்கிடலாம். ஓகேங்களா? இறக்கி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், அது எவ்வளோ அழகாக வந்திருக்குன்ட்டு.
இன்றைக்கி நான் லேசாக குங்குமப்பூவும் ஆட் பண்ணியிருக்கேன். ஆனால் நான் வந்து ஃபுட் கலர் ஆட் பண்ணனால குங்குமப்பூ வந்து கலர் எடுத்து கொடுக்கல. அந்த ஃபுட் கலரோட கலரே போதுமானதாக இருந்துச்சு. நீங்கள் ஆப்ஷனல் தான், ஃபுட் கலர் இல்லைன்னா வந்து குங்குமப்பூ, ரெண்டில் ஏதாவது ஒன்று. குங்குமப்பூ ஆட் பண்ணுறதுனா வந்து இப்போ சூடான பாலில் ஒரு 15 to 30 minutes வந்து நீங்கள் வந்து ஒரு சிட்டிகை குங்குமப்பூ போட்டு அப்படியே ஓரமாக வச்சிட்டிங்க அப்படின்னா அது கலர் எடுத்து கொடுக்கும். அதை சேர்த்து நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். ஃபுட் கலர்ன்றனால நான் டைரெக்டாக ஆட் பண்ணிக்கிட்டேன், வேறு ஒன்றும் இல்லை. என் விரலெல்லாம் கூட கலர் ஒட்டிக்கிச்சு பாருங்கள். அவ்வளோதான், அல்வா ரெடி. இது சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thank.